இதுல நம்ம ஈஸ்வரராவ் சாரும் ஜிஆர்எஸ் ஐயா அவர்கள் மட்டும்தான் சிறப்பு விருந்தினர். இது எல்லாமே நம்ம மெம்பர் தான், மாநில சங்கத்தினுடைய உறுப்பினர்கள். அடுத்தது
அத்தனை கிளைச்சங்கத்தினுடைய தலைவர், செயலர், பொருளாளர் மற்றும் ஏனைய கோரிக்கையை வலியுறுத்தி தமிழகம் இன்று செவிசாய்த்து பார்க்கக்கூடிய அளவிற்கு தமிழக முதல்வர் தன்ராஜ் அவர்கள் 10 நிமிஷ கோரிக்கை பற்றி விளக்கம் அளிப்பார்கள். அவரை பேசுமாறு அழைக்கின்றோம்.
Salem railway goods, Namakkal trailer, Namakkal taluka, Thalaivasal, Vellore, Madurai, Gudalur, Guindy local, Then Chennai, Pollachi, Tamil Nadu van.
காத்திரு, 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 காத்திரு. லாரி உரிமையாளர்களை காத்திரு, லாரி உரிமையாளர்களை காத்திரு. வசூலிக்காதே, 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 வசூலிக்காதே. நகராட்சி வரி வசூலிக்காதே. ஆர்சி பெர்மிட் ஓட்டுநர் உரிமத்தை நேரில் வழங்கிடு. வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே. அகற்றிடு, அகற்றிடு. சோதனை சாவடிகளை அகற்றிடு. காத்திடு, காத்திடு. லாரி உரிமையாளர்களை காத்திடு. வசூலிக்காதே, வசூலிக்காதே. வழங்கிடு, வழங்கிடு. ஆர்சி லைசன்ஸ் ஓட்டுநர் உரிமத்தை நேரில் வழங்கிடு.
ஆர்சி நேரில் வழங்கிடு.
வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே.
வஞ்சிக்காதே.
தமிழக அரசு, தமிழக அரசு, காப்பாத்து, காப்பாத்து. மோட்டார் தொழிலை காப்பாத்து. தமிழக அரசு, தமிழக அரசு, தேர்தல் வாக்குறுதியில் டீசல் விலையை குறைப்பேன் என்று கூறிய அந்த வாக்குறுதியை நிறைவேற்று. குறைத்திடு, குறைத்திடு. இந்த லாரி தொழிலை காப்பாத்து. ஒன்று வருவோம், வெற்றி பெறுவோம். ஒன்று வருவோம், வெற்றி.
பலமுறை தமிழக அரசிடம் பலமுறை திரு தன்ராஜ் தலைவர் அவர்கள் கோரிக்கை வைத்திருக்கிறார். அண்டை மாநிலங்களிலே ஸ்டிக்கர் இல்லை, ஸ்பீட் கவர்னர் இல்லை. அதே போல பல ஆயிரக்கணக்கான வண்டிகள் தமிழகத்திலிருந்து வெளி மாநிலத்துக்கு சென்று பதிவு செய்து கொண்டிருப்பதை தமிழக அரசு மறந்துவிடக்கூடாது. குறிப்பாக டீசல் விலை பிற மாநிலங்களிலே லட்சக்கணக்கான லிட்டர் டீசல் பிடிப்பதற்குண்டான வாய்ப்பை தமிழக அரசு ஏற்படுத்தி கொடுத்து விட்டிருக்கிறது. டீசல் விலையை உடனடியாக நீங்கள் குறைக்க வேண்டும். இந்த பர்மிட் விஷயமாகட்டும், பலவிதமான கோரிக்கைகள், 10 கோரிக்கைகள். அரசாங்கத்திற்கு எந்த விதமான இழப்பீடும் இல்லை. நன்றாக சிந்தித்து பார்க்க வேண்டும். ஒரு காட்டாட்சி இருந்ததே என்று ஒரு நல்லாட்சிக்கு வாக்களித்தார்கள் தமிழகத்தில் இருக்கின்ற லாரி உரிமையாளர்கள் அனைவரும் ஒன்றாக சேர்ந்து. இருப்பினும் சுங்க சாவடிகளை அகற்றுவோம் என்ற கோரிக்கையை மாண்புமிகு முதலமைச்சர் சொல்லி 3 வருடம் ஆகிவிட்டது. அதற்குண்டான நடவடிக்கையை அவர் உடனடியாக எடுக்க வேண்டும். இந்தியாவிலேயே 16 மாநிலங்களில் பார்டர் செக் போஸ்ட் இல்லை. கர்நாடகா, தமிழ்நாடு, தெலுங்கானாவில் நேற்று இரவு 15 பார்டர் செக் போஸ்டை அகற்றிவிட்டார்கள். மகாராஷ்டிரா, இந்த 5 மாநிலங்களை தவிர அகில இந்தியாவிலே எங்கேயும் பார்டர் செக் போஸ்ட் இல்லை. பார்டர் செக் போஸ்டில் பல கோடிக்கணக்கான ரூபாய் இந்த மாநிலங்களில் கொள்ளையடிக்கப்படுகிறது. தமிழகம் மட்டுமல்ல, கர்நாடக மாநிலத்தில் கூட சேர்ந்து. எனவே இதை உடனடியாக அகற்றுவதற்குண்டான நடவடிக்கையை எடுக்க வேண்டும். அதற்காக தமிழ்நாடு லாரி உரிமையாளர் சங்கத்தின் செயற்குழு கூட்டத்திலே முடிவு செய்தவுடனே அகில இந்தியாவில் இருந்தும் தென் மாநிலத்தில் இருந்தும் எந்த வாகனமும் தமிழகத்திற்குள் நுழையாது என்ற முடிவை விரைவில் அறிவிக்க இருக்கிறோம். எனவே இந்த 10 கோரிக்கையில் அரசாங்கத்திற்கு பெரிய இழப்பீடு ஒன்றுமே இல்லை. இருப்பினும் ஏன் இந்த கோரிக்கையை ஏற்பதில்லை என்று எங்களுக்கு தெரியவில்லை. தயவு செய்து உடனடியாக மாண்புமிகு முதல்வர் தமிழக லாரி உரிமையாளர் சங்க தலைவரை அழைத்து பேசி, இதுவரை பல ஆண்டுகளாக இதுவரை அழைத்து பேசவில்லை, அழைத்து பேசி ஒரு சுமூகமான முடிவை எட்ட வேண்டும் என்று All India motor sport Congress மூலியமாக நாங்கள் இந்த கோரிக்கை வைக்கிறோம்.